வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. DELHI BJP ஆஃபீஸில் தீ விபத்து. இந்த DELHI BJP ஆஃபீஸில் தீ விபத்து அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் இல்லைங்க தப்பாக சொல்கிறீங்க, எங்க ஐடி ஆஃபீஸில் தீ விபத்துங்க, அது முடிஞ்சு போச்சுங்க, பழைய செய்திங்க. இல்லை இல்லைங்க இது புது செய்திங்க, இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் டெல்லியில் தீ விபத்துங்க. அப்புறம் நமக்கு வேண்டிப்பட்ட அங்கே இருக்க ரிப்போர்ட்டர்கிட்ட கேட்டேன், என்னங்க தீ விபத்து? ஆமாங்க அடிக்கடி தீ விபத்து நடக்குது. என்னங்க ஏங்க அடிக்கடி ஏன் தீ விபத்து நடக்குது? ஏதாவது டெல்லியில் அவ்வளோ வெயில் அடிக்குதா என்னென்னா? இல்லைங்க டெல்லியிலாம் அப்படிலாம் சுச்சு இல்லை, வெயில்லாம் இல்லை, கம்மியாக தான் இருக்குது. சார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சவுத் பிளாக்கில் உள்துறை அமைச்சகத்தில் இருக்கக்கூடிய ஃபைல்லாம் எரிஞ்சது, அதனுடைய தகவல்கள் தெரியல. ரெண்டாவதாக ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் எரிஞ்சது, அதுவும் தகவல்கள் தெரியல. bjp ஹெட் குவார்ட்டர்ஸில் இருக்கக்கூடிய ஃபைல்கள் எரிஞ்சது அப்படின்னு இப்போ தீயணைப்பெல்லாம் போயிருக்கு. திடீர்னு இதெல்லாம் வந்து தற்செயலாக நடக்குதா இல்லை வேணும்னு பண்ணுறாங்களா? ஏன்னா இன்றைக்கி தேர்தல் நடக்கக்கூடிய நேரத்தில் எல்லாமே முக்கியத்துவம். இப்போ அடுத்து வரக்கூடிய செய்தி என்ன? ஏன்னா எதையுமே ஆதாரம் இல்லாமல் பேசக்கூடாது. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதனுடைய காரண காரியங்கள் எதுவுமே சொல்லாத போது நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? வெளியிலேருந்து வரக்கூடிய தகவல்கள் என்ன சொல்கிறாங்க? இல்லைங்க இடி ஆஃபீஸ்லேயும் இதே மாதிரி வந்து கம்ப்யூட்டர் கிராக் ஆகிடுச்சின்னு சொல்லுவாங்க. அப்படியா? ஆமாங்க இடியில் இருக்கக்கூடிய தகவல்லாம் கிராக் ஆகிடுச்சு, எங்களுக்கு அது எடுக்க முடியல அப்படின்னு அதுக்கு ஒரு இப்போவே அதுக்கு டாக்குமெண்ட்லாம் தயார் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏங்க இப்படி நிகழுது? ஒன்றும் இல்லை, Congress இல் ஏற்கனவே சொல்கிற மாதிரி தான், ஆட்சி மாற்றம் வருது அப்படின்னு தெரிஞ்சால் அங்கே இருக்கக்கூடிய சில பேர் இந்த மாதிரி வேலையை பார்ப்பாங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய அரசு கேட்பாங்கல்ல, என்னங்க போன தடவை ஃபைல் இல்லைங்க அது ஐயா எரிஞ்சிருச்சு ஐயா, அது ஐடி டிபார்ட்மெண்ட் அதுவும் போச்சு ஐயா. ஏங்க bjp ஆஃபீஸில் ஃபண்டெல்லாம் நிறையா வாங்கியிருப்பாங்களேங்க. ஏன்னா bjp தான் வங்கிகளில் அந்த ஃபண்டெல்லாம் வாங்கினது. இல்லை இன்னொரு நிறைய பேருக்கு வந்து இது முதல்ல இது பேசுகிறதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் ஏன் நடந்தது ஒன்று, இதுக்கு வந்து ஏற்கனவே இந்த இந்த விபத்தெல்லாம் நடக்கும்போது டெக்னிக்கலாக இவர்கள் வந்து bjp அப்படிங்கிறது வந்து அடுத்த நாள் இல்லை அந்த அந்த டிபார்ட்மெண்ட்டோ ஐடி டிபார்ட்மெண்ட்டோ ஒன்றும் எரியலைங்க, நல்லா சூப்பராக பண்ணியிருக்கோம், இல்லை இவங்க உள்துறை அமைச்சகம் அதெல்லாம் நல்லா ஒன்றும் ஆகலைங்க, சின்ன விபத்து தான், இப்படி எதுவுமே சொல்கிறது இல்லை. இப்போ bjp அலுவலகம் எரிக்கி அந்த அங்கே உள்ளக்குள்ள இந்த தீ விபத்து அப்படிங்கும்போது இது பல்வேறு சந்தேகத்தை எழுப்புறாங்க. இது கேட்டோம்னா என்னங்க இப்படிலாம் இருக்குமா அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டு இருக்குது. ஏன்னா bjp ஆஃபீஸில் இன்னைக்கு அந்த தீ விபத்து நடந்தது அப்படிங்கிறது bjp க்கு நஷ்டமா அப்படின்னா அதெல்லாம் bjp க்கு நஷ்டம் இல்லைங்க. கொஞ்சம் ஆழமாக யோசனை பாருங்க. இந்த இன்சூரன்ஸு கிளைம் பண்ணுறதுக்காக சில பேர் சில வேலைகள்லாம் பண்ணுவாங்க, நம்ம கேள்விப்படுறோம். அந்த மாதிரி இந்த மாதிரி பெரிய பணக்காரர்கள் விஷயம் வெளியே தெரியக்கூடாதுங்கிறவங்க பல தில்லாலங்கடி வேலையை பண்ணியிருப்பாங்க. ஆட்சியில் இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக இவர்கள் பண்ண தில்லாலங்கடி எல்லாம் ஹார்ட் டிஸ்கிலேருந்து டேட்டாலேருந்து எல்லாம் அங்கே இருக்கும்.
அதை மொத்தமாக எரிச்சிட்டிங்கன்னா தெரியுமா ஏதாவது? நீங்கள் கேட்கலாம், என்னங்க அது இந்த காலத்துலலாம் நவீன பண்ணிகிட்டு இருக்க நேரத்தில் வந்து இதெல்லாம் எப்படிங்க சாத்தியம்னு. சாத்தியம்தான். ஏன் சாத்தியம்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு எஸ்பிஐ வங்கி மூலமாக ஒரு பாண்டு வாங்குறாங்க ஒருத்தர், bjpக்கு அந்த பண்டு பாண்டு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன கேட்குறோம், அந்த எஸ்பிஐ வங்கியிலேருந்து வங்கிக்கே போகாமல், அதாவது அவர் ஏன்னு ஒருத்தர் எஸ்பிஐ வங்கிட்டிருந்து பாண்டு வாங்கி bjpட்ட கொடுக்காம காசே bjpட்ட கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அது எப்படிங்க bjpயில் காசு கொடுக்க முடியும்? காசு கொடுத்தா தான் பிடிச்சிருவாங்களே இடி. ஏன் பிடிக்கிறாங்க? bjp கொடுத்தா எப்படி பிடிப்பாங்க? பல கோடி ரூபாய் இந்த தடவை கேஷாக bjp கையாளப்பட்டு கொண்டு இருக்கிறதுங்கிறது தான் குற்றச்சாட்டு. இவங்க அந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கையில் பெரிய அளவுக்கு அமௌண்ட்டு bjpயும் bjp சார்ந்தவங்களும் பண்ணியிருக்காங்க. ஒரு நியாயமாக ஒரு லாஜிக்காகவே கொஞ்சம் யோசனை பாருங்களேன். modi அவர்கள் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை கொண்டு வர்றார். modi இவருடைய கடந்த காலம் இப்போ பேசிகிட்டு இருக்கிறது எல்லாம் பார்த்தா இவர் ஒரு உத்தமரா? நீங்களே யோசனை பாருங்க. ஏன்னா இவர் இந்த அளவுக்கு முஸ்லீம்களை பற்றியும் மற்றவங்களை பற்றியும் ரொம்ப மோசமாக பொய் சொல்கிறாரு அப்படின்னு நல்லாவே நமக்கு தெரியுது. அப்போ நம்ம சொல்லுவாங்களே, ஒரு பண மதிப்பிழப்பு நடவடிக்கை அப்படிங்கும் போது bjpக்காரங்க எப்படி நினைப்பாங்க? modi க்கு மட்டும்தான் தெரியுமா அது? முன்னாடியே சொல்லியிருப்பார்ல, ஐயா நான் அந்த மாதிரி பண்ண போகிறோம், எல்லாம் என்ன பண்ணுறீங்க அதெல்லாம் எங்கெங்கே பண்ணுவோம் பண்ணிடுங்க அப்படின்ட்டு பெருமளவுக்கான பணம் மாற்றப்பட்டது. கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக மாற்றப்பட்ட பணம் தான் இப்போ இவர் கேஸ், அஜித் பவார் அவங்க மனைவி கேஸ், அதில் தான் சுனி சுனிதா பவார் அவங்கள தான் இப்போ ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. இப்படி பல விஷயங்கள் DELHI BJP ஆஃபீஸில் இருக்குது. இன்னைக்கு DELHI BJP office அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக modi கையிலையும் அமித்ஷா கையிலையும் போயிடுச்சு. அங்கே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் நிர்வாகிகள் பெருமளவுக்கு அவர்கள் இடம்பெயர்ந்து விட்டார்கள். அவர்களை வந்து அந்த அளவுக்கு முக்கியமான பதவியில் வைக்கல. இங்கே வந்து அண்ணாமலையை போட்டு கேசவ விநாயகத்தை வச்சுருக்காங்களே, கேசவ விநாயகம் ஆர்எஸ்எஸோட ஆள், ஆனால் அண்ணாமலை தான் எல்லாம் பண்ணுவார். அப்படி பல மறைக்கப்பட்ட தகவல்கள் இருக்குது. நாளைக்கு ஒருவேளை மேலே இந்தியா கூட்டணி வந்துருச்சுன்னா இதெல்லாம் போயிடுங்கிறது modi அவருக்கும் அமித்ஷா அவருக்கும் தெரியும். அங்கே இருக்கக்கூடிய bjpயிலுடைய டெல்லியில் இருக்கக்கூடிய தலைமையகத்தில் இருக்கக்கூடிய கணக்காளர் அண்மையில் சுவிட்சர்லாந்தோ ஏதோ ஒரு நாட்டுக்கு போயிருக்கார். அவர் ஏன் அந்த நாட்டுக்கு போனார் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுதுதில்லை. அந்த அளவுக்கு ஈஸியாக அதை வந்து புறந்தள்ளிட முடியாது. ஏன்னா சுவிட்சர்லாந்துக்கு போகிறவர் ஸ்ட்ரைட்டாக அங்கே போகாமல் ஒரு நாட்டில் போய் இறங்கிட்டு அங்கே போயிருக்கார். அதுதான் இன்னும் யோசிக்க வேண்டிய விஷயம். சரி, இப்போ ஏங்க இருக்கிறாங்கன்னா, இவங்க என்ன நினச்சாங்க, முதல்ல கண்டிப்பாக நம்ம தான் ஜெயிப்போம், ஆட்சி நம்மளுக்கு தாங்க, நானூறு சீட்டு அப்படின்னு நினச்சாங்க. நாள் ஆக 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 ஒரு பதட்டம் வந்து விட்டது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இடியில் இருக்கக்கூடிய ஐடியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் ரெண்டு பிளவாக இருப்பாங்க எப்பயுமே. அதாவது modi க்கு ஆதரவு, modi க்கு எதிர்ப்பு. அந்த modi க்கு எதிர்ப்பு bjp வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்க இன்னைக்கு Congress இல் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் எல்லாத்துக்கிட்டையும் சில விஷயங்களை பகிர்ந்துட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட வேலை போயிட்டு இருக்கு.
இப்போ அடுத்து ஆட்சி மாற்றம் ஏறுனா ஜெயில் உறுதி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சனை நடந்திருக்குது. குறிப்பாக எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, இந்த ஐடி டிபார்ட்மெண்ட், இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் மட்டும் ஒரு ஒரு வழக்கு நிறையா வருது இல்லை, அந்த விவரங்களில் பலது பல விஷயங்கள் டீல் வேற மாதிரி முடிஞ்சிருக்குது. இதில் பெரிய பெரிய தலைகள், நம்ம சொல்கிறது வந்து சாதாரண நூறு கோடி இரநூறு கோடி இல்லையா, அது என்ன ஒரு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடிக்கு போகுது. அண்மையில் டெல்லியிலுடைய புறந புறநகர் பகுதியில் ஒரு பெரிய லேண்ட்லார்டுடைய அந்த ஒரு பிரச்சனை வருது. அதை அங்கே இருக்கக்கூடிய bjp தலைவர் முடிக்கிறாரு. அது வந்து ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு போகுது. சத்தமே இல்லாமல் டீலிங் நடந்து அவர் வந்து அந்த அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வந்திருக்காரு. இதை வந்து அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பத்திரிக்கை எழுதுது. அந்த பத்திரிகை மேலே நஷ்டமான நஷ்ட வழக்கெல்லாம் போடுறேங்கிற மாதிரி சொல்லி அதுக்கப்புறம் அப்படியே ஒத்தி வச்சுட்டாங்க. இது அரசல் புரசலாக என்னென்னா, வலிமை உள்ளவன் வச்சதெல்லாம் சட்டமாகாது தம்பிங்கிற மாதிரி நம்ம modi அவர்கள் யாரையும் எதுவும் பேச முடியல. ஒன்றும் இல்லைங்க, நாடாளுமன்றத்தில் ஒரு அஞ்சு பேர் வந்து பிரச்சனை பண்ணிட்டு போனாங்க, அதை பற்றி ஏதாவது தெரிஞ்சது? அவங்க யார் என்னன்னு அதுக்கப்புறம் தெரிஞ்சது, அது என்ன நடந்தது, எங்கேருந்து வந்தாங்க, எது வந்தாங்க, ஏதாவது தெரியுமா? சும்மா ஒரு அதுக்கப்புறம் எந்த விதமான விஷயங்களும் வெளியில் வரல. இது வந்து நமக்கு என்ன தெரியுது? திட்டமிட்டு எல்லா விஷயத்தையும் இவங்க பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அதை பற்றி பேசவே மாட்டாங்க. நம்ம என்ன கேட்குறோன்னா, உள்துறை அமைச்சகத்தில் வந்து தீப்பிடித்தது இல்லை, ஏங்க எலெக்ஷன் நடந்துட்டு இருக்குது, இப்போ ரிசல்ட் வர கொஞ்ச நாள் வரப்போகுது, எப்படி உள்துறை அமைச்சகத்தில் என்னங்க ஃபைல் எரியும்? அங்கே இருக்க ஃபைல் இருந்துச்சா, கம்ப்யூட்டர் இருந்துச்சா, அதை சொல்லணும்ல, அது சொல்லலை. Sir I T department, I T department எவ்வளோ முக்கியமானது, ஏன் சொல்லலை? இப்போ அடுத்து bjp ஆஃபீஸ். இப்போ நல்லா ஒன்று தெரியுது, ஆட்சி மாற்றம் நடக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் வரும். இது அங்கே இருக்க மேல்மட்டத்தில் இருக்க எல்லாருக்கும் தெரியும். இது bjp க்கு பின்னடைவானா? கண்டிப்பாக பின்னடைவு. ஏன்னா இனிமே வந்து அதிகாரிகள் இவங்க சொல்கிறதுக்கெல்லாம் ஆட மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ஐயய்யா இது ஒரு, அதாவது அவங்களுக்கு எப்பயும் தெரியும் இல்லை, இது நடந்தால் இதாங்க, இது இது இது. ஏன்னா அந்த இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய செக்ரட்டரி, அண்டர் செக்ரட்டரியெல்லாம் கூப்பிட்டு இவங்க மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங் போட்டதே சட்டவிரோதம். இதில் என்னென்னா, அந்த மீட்டிங் போட்டதுக்கு கூப்பிட்டாங்கல்ல, அப்போ அப்போ கையெழுத்து போட்டிருப்பாங்கல்ல, அந்த அதிகாரிக்கு இப்போ சிக்கல் வருங்கிறாங்க. அதனால் இப்போ அடுத்த ஒரு கூட்டத்தையே போட மாட்டாரு. இவ்வளவு விஷயங்கள் இன்னைக்கு வந்து modi அரசை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது. ஏன் இவ்வளவு நம்ம சொல்கிறோம்னா, bjp யோட ஹெட் குவார்ட்டர்ஸில் இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்கும் அப்படிங்கிறது வந்து இது வந்து அரசல் புரசலாக வேற மாதிரி பேசப்பட்டது. என்னன்னா, bjp ஆஃபீஸில் நடக்காதுங்க, இது லக்னோவில் இருக்கக்கூடிய bjp ஆஃபீஸில் நடக்கும் அப்படி தான் எல்லாத்துக்கும் சொல்லப்படுது. ஏன்னா இன்றைக்கி என்னென்னா, bjp க்கு மிக மிக முக்கியமாக பணம் கொடுத்தவங்க எல்லா லிஸ்ட்டு, இன்னொன்று உள்ளுக்குள்ளே பணம் வந்தது, இதெல்லாம் குஜராத்லேயும் லக்னோலையும் இருக்குது இந்த பணம்லாம். ராஜ்நாத் சிங் தான் இதை ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னு அரசல் புரசலாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. modi அவர்கள், modi க்கு எதிரானவர்கள், ரெண்டு குரூப் வந்துருச்சு. modi யோட ஆதரவு குரூப்பில் smritirani உள்ளிட்ட நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா smritirani அவர்கள் மேலேயே நிறைய பிரச்சனை இருக்கான். அடுத்த ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக தூக்கக்கூடிய லிஸ்ட்டில் ஒரு மூணு பேர் இருக்காங்க. இந்த மினிஸ்டர்லாம் அதுவும் modi அவர்கள் மேலே ஈஸியாக கேஸ் போடலாம்.
அப்போ தொடர்ந்து ஒரு நாட்டில் ஒரு bjp ஆளுகின்ற bjp அது ஹெட் குவார்ட்டர்ஸில் இந்த மாதிரி ஒரு தீ விபத்து நடக்குது, தொடர்ந்து மூணு தீ விபத்து நடக்குது, அதுவும் bjp க்கு சம்மந்தமாக தான் நடக்குது. ஏங்க ஐடி டிபார்ட்மெண்ட் bjp க்கு சம்மந்தமானு கேட்டால், ஆமாம் ஐடி டிபார்ட்மெண்ட் bjp சம்மந்தம் தானே, அடுத்து இடி அதான் சொல்கிறாங்களா, அடுத்து இடியில் நடக்குங்க. இப்போ இடியில் நடக்காமல் இருந்தால் என்ன, இடியில் நடக்காமல் இருந்தால் உள்ளே வந்து சிஸ்டம் கரப்ட் ஆகிடுச்சு, அங்கே இருக்கக்கூடிய ஹார்ட் டிஸ்க்கு கரப்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் அதை எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியாது. அந்த ஆதாரம் இருந்தால் தானே கண்டுபிடிப்பீங்க, இல்லைன்னா எப்படி கண்டுபிடிப்பீங்க? அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் அதை மாற்றி தூக்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும்? ஏற்கனவே அங்கீட் திவாரி மாற்றம் இன்னும் கண்டுபிடிக்கல. இப்படி அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம் இருக்குது. ஒரு பக்கம் நம்ம வந்து modi வருவாரா வரமாட்டாரா, இவிஎம் மிஷினை பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தால், இன்னொரு பக்கம் நாளைக்கு நம்ம பதவி போயிடுச்சுன்னா என்ன பண்ணலாம்? இப்போவே நிறைய பேர் பணம் பதவி போயிடுச்சுன்னா அக்கௌண்ட்டில் இருக்க பணத்தை எப்படி செட்டில் பண்ணுறது, இருக்கக்கூடிய பணத்தை எப்படி செட்டில் பண்ணுறது, எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, கண்டெய்னர் கண்டெய்னராக லாரியில் பணம் ஏற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்தந்த bjp தலைவர் அவங்கவுங்க பணத்தை செட்டில் பண்ண தயாராகிட்டாங்க. இதுக்கு முன்னாடியே modi அவர்களும் அமித்ஷா அவர்களும் ஏகப்பட்ட பணத்தை எந்தெந்த நாட்டுக்கு அனுப்பணுமோ அனுப்பிட்டாங்க. இனிமேலாம் நீங்கள் அவங்கள ரெக்கவரே பண்ண முடியாது. ஒன்று சிம்பிளாக ஒன்று கேட்குறோம், நம்ம இவர் நீரவ் modi, அதுக்கப்புறம் நம்ம விஜய் மல்லையா, இவங்களை ஏதாவது பண்ண முடியுதா? ஏங்க துபாயிலேருந்து ஆர்கே சுரேஷன் நம்மளால் கூட்டம் இல்லை, கடைசி அவரே தாங்க வந்தார். அப்போ modi அமித்ஷா வந்து வெளிநாட்டில் பணம் பதுக்கி வச்சிருக்க மாட்டாங்களா? உடனே நீங்கள் அவங்க ரொம்ப யோக்கியன்னு சொல்லக்கூடாது. நம்மளும் அப்படி தான் கொஞ்ச நாளாக நினச்சிட்டு இருந்தோம், நம்மளும் கொஞ்சம் சரி ஓரளவுக்காவது நியாயமாக இருப்பாங்க. ஆனால் இவர் பேசுகிறதெல்லாம் பார்த்தா முஸ்லீம்களை பற்றி பேசுகிறது இல்லாததெல்லாம் பொய் பேசிக்கிட்டு. இன்னொன்றுங்க ரொம்ப ஆச்சரியம் என்னென்னா, நமக்கு ஒரு கார் இல்லை வண்டி இல்லை, திடீர்னு இவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு வீடு இல்லை, ஆனால் பல பல கோடி வீடு நான் கட்டி கொடுத்துருக்கேங்கிறார். நீங்களே கொஞ்சம் சொல்லுங்கள், சிரிக்காமல் யாராவது பார்ப்பாங்களா? modi அவர்களோ யாராவது ஒருத்தர் இல்லை வந்து யாரை சொல்லலாம், ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, சீமான், யார் வேணா இருக்கட்டும், இவங்க யாராவது ஒருத்தர் என்கிட்ட வீடே இல்லைங்க, சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோன்னா நம்ம என்ன நினைப்போம்? எங்க முன்னாள் இருக்கவங்களெல்லாம் பார்த்தா எப்படி இருக்குதுன்னு நினைப்போம்ல. அந்த மாதிரி modi சொல்கிறாரு, அவருக்கு வீடே இல்லையா, எல்லாத்துக்கும் வீடு கட்டி கொடுத்துருக்கேன், என் நான் ஒரு ஏழை ஏழை தாயின் பையன், மூணு கோடி தான் எனக்கு சொத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும். இப்போ வந்துட்டு இருக்க தகவல்கள் நம்ம டெல்லியில் இந்த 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 தீ விபத்துன்னு சொன்ன உடனே நமக்கு வேண்டியப்பட்ட ஒருத்தர் அங்கே ரிப்போர்ட்டராக ஒருத்தர் கேட்கும்போது முதல்ல சொன்ன விஷயம் இது ஏற்கனவே எல்லாம் தெரிஞ்சது தானேங்க, எப்படியும் ஆட்சி மாறப்போகுது, மாறப்போகும்போது ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில rahulgandhi ஏற்கனவே சொல்லிட்டார், எந்த அதிகாரி இப்போ நம்ம அடுத்த ஆட்சிக்கு வந்த உடனே, இப்போ முதல்ல உதயநிதி ஸ்டாலின் சொன்ன மாதிரி தான் ராஜேந்திரதாஸ்னு ஒரு அதிகாரி இருக்கார், அடுத்து நம்ம ஆட்சி வந்து என்ன பாடுபட போறாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னார்ல, நம்ம ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காரு இப்போ. அதே போல் rahulgandhi முதலே சொல்லிட்டார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தவறு செய்த அதிகாரிகளுக்கு இதுவரை வழங்கிடாத கடுமையான தண்டனை கொடுக்கப்படும். அப்போ எந்தெந்த அதிகாரிகள் என்னென்ன பண்ணாங்கங்கிற எல்லா லிஸ்ட்டும் இருக்குது. இன்னும் குறிப்பாக சொன்னால் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கூட எரேஸ் பண்ணிடுவாங்களாம். அநேகமாக சொல்ல முடியாது, சிசிடிவி ஃபுட்டேஜெல்லாம் இன்னும் நேரம் எரேஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது bjp யில் அந்த சிசிடிவி மெமரி கார்டு இருக்கும்ல, அதெல்லாம் எரேஸ் பண்ணிடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் அடுத்து நம்ம இந்த தீ விபத்தில் வந்து என்னென்ன எரிஞ்சுதுன்னு சொல்லாதனால இவங்க சொல்கிறது தான் இனிமேல். ஆனால் உண்மை ஒரு நாள் வெளிவரும். இப்போ இந்த bjp இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்போ இது நம்ம இந்த அரசியலுக்கு அப்பாற்பட்டு இதெல்லாம் பேசணும் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாகுது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது அமித்ஷா திடீர்னு அங்கே பீகாரில் அது ஒரு சிரிப்பு, இவருக்கு கோயில் கட்டப்படுமா? யாருக்கு? சீதாவுடைய இடம் வந்து பீகார். நான் பீகாரில் சீதாவை பிறந்ததாக, ராமருடைய மனைவி சீதா அவர்கள் பிறந்ததாக கருதப்படும் ஒரு இடத்துக்கான தேர்தல் நடக்க போகுது. அங்கே போயிட்டு சீதைக்கு கோயில் கட்டப்படும். மறுபடியும் பழைய கதை தான். ரா ராமர் கோயில் வந்து bjp, இது Congress, ஆர்ஜேடிலாம் மதிக்க மாட்டுறாங்க, நம்ம சீதைக்கு கோயில் கட்டுவோம், நம்ம தான் ஒரு பக்தர் நிரூபிப்போம்னு அவர் ஒரு காமெடி பண்ணிட்டு இருக்காரு. ஏங்க இங்கே என்ன நடந்துட்டு இருக்குது? உள்துறை அமைச்சகத்து அமைச்சர் நீங்கள் தான். உள்துறையில் ஒரு பிரச்சனை நடக்கும்போது அதை பற்றி நீங்கள் பேசலை. ஐடி டிபார்ட்மெண்ட்டு நிர்மலா சீதாராமன் கையில் அவங்க ஏதோ சிரிச்சுட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கு என்னென்னா அவங்க அவங்க ஒரு ஒரு போக்கில் போயிட்டு இருக்காங்க. மொத்தமாக மக்கள் மூடு விழா நடத்த போகிறார்கள். ஒன்றே ஒன்று தான் நம்ம கேட்குறோம், இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. இந்திய ஜனநாயக நாட்டில் எல்லாரும் ஒன்றாட்டு இருக்கும்போது ஒரு மதத்தை வைத்து பிரிக்கிறாங்க. நம்ம சொல்லலை, உலக நாடுகளே சொல்லுது. அமெரிக்கா அமெரிக்க நாடுகள் இன்றைக்கி உங்களை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்காங்க? அடுத்து modi வரமாட்டாருன்னு தான் அங்கே இருக்கவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஏங்க பங்கு சந்தை, பங்கு சந்தையோட நிலவரம் என்ன? பங்கு சந்தையில் இருக்கக்கூடிய என்ன நினைக்கிறாங்க? கண்டிப்பாக இப்போ எதுக்கு பங்கு சந்தையெல்லாம் இறங்குது? அதை தூக்கி நிறுத்துறதுக்கு அமித்ஷா சொல்கிறாருல, அடுத்து வந்து ஜூன் நாலுக்கு அப்புறம் பங்கு சந்தை ஏற்றம் பெறுமா. இவர் சொன்னதை கேட்டு யாரும் கேட்கவே மாட்றாங்க. எல்லாம் பணத்தை எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா நமக்கே தெரியும் போது வெளிநாட்டுக்கு தெரியாதா? வரக்கூடிய ஜூன் நாலுக்கு அப்புறம் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் போது ஏன் இந்த பங்கு எடுக்கிறாங்கன்னா, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும், ஆனால் அந்த பிரதமரை தேர்ந்தெடுக்கிறதுல குழப்பம் வருமா, இப்படி ஏதாவது சங்கடை வருமாங்கிறதுனால பங்கு சந்தை விலை ரொம்ப குறைஞ்சிட்டு இருக்குது. இந்திய பங்கு சந்தை ஆட்டம் காண ஆரம்பித்து விட்டது, ஆட்டம் காண்டுட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மாதிரி அங்கே இருக்கிறது இங்கே இருக்கிறதுங்கிற மாதிரி செய்திகள் வந்தால் இது வெளியில் எப்படியான தகவலை பரவும்? ஆனால் ஒரு விஷயம் நல்லது தான், இந்த வரக்கூடிய தகவலாம் எப்படி வரும்? என்னங்க bjp ஆஃபீஸ்லாம் எரிஞ்சு, ஆமாங்க எல்லாத்தையும் எரிச்சிருப்பாங்க, bjp தோக்க போகுது இல்லைங்க. அப்போ நான் தான் தோக்க போகிறோம் அப்படிங்கிற இமேஜ் வரும் தெரிஞ்சு எரிக்கிறாங்கன்னா அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. டைம் ஆகிட்டு இருக்குது, இப்போ நான் மூணு அஞ்சாவது கட்ட தேர்தல் ஆகி போச்சு, இப்போவே எரித்து எல்லாம் பக்காவாக பிளான் பண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது, தடயமே இருக்கக்கூடாது. ஏன் அடுத்து ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், பல பேர் உள்ளே போகிறதுக்கான வேலைகளை, ஏகப்பட்ட வேலைகள், இவர்கள் ஏற்கனவே பேசின வேலைகள், இவர்கள் பண்ண வேலை எல்லாம் ரெக்கார்டில் இருக்குது. அடுத்த நாளே கேஸ் போடலாம், அந்த அளவுக்கு மேட்டர் இருக்குது. உச்சநீதிமன்றம் பார்த்துட்டு இருக்குது, எப்போ எப்போன்னு பார்த்துட்டு இருக்குது இவங்களெல்லாம் ரவுண்டு கட்டி அடிக்கிறதுக்கு. அதாவது தேர்தல் ஆணையரை நியமிக்கிற இடத்துலேருந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நீக்குவாராம் அவர். இவரே ஒரு ஆளை போட்டு ஆ பண்ணிடுங்க, ரெண்டு பேரை போடுறது, அவங்களும் இவர் என்ன சொன்னாலும் கேட்குற மாதிரி. என்னங்க அது நியாயம்? இப்போ உச்சநீதிமன்ற நீதியரசர்களுக்கு தெரியாதா? இந்த ரெண்டு தேர்தல் ஆணையர்களை முதல் நாள் போடுறாரு, அடுத்த நாள் தேர்தல் அறிவிக்கிறாங்க. அது எப்படிங்க முதல் நாள் போடுறாரு, அடுத்த நாள் இப்படி உடனே அறிவிக்க முடியும்? அதே மாதிரி modi அவர்கள் ஆதிரஞ்சன் சௌத்ரியை கூப்பிட்டு நைட்டில் வந்து இப்போ அறுபது பேர் லிஸ்ட் அனுப்புகிறாரு தேர்தல் ஆணையரை. அடுத்த நாள் காலையில் ரெண்டு பேர் எடுத்துக்கிட்டு இவங்களை நான் போட்டேங்கிறது. தொடர்ந்து எழுதி வச்சுக்கோங்க.
அங்கங்கே எரிவது ஃபைல்கள் அல்ல, bjp அரசின் இறங்கு முகம். இவர்கள் ஃபைல்களை தாண்டி ஹார்ட் டிஸ்கிலிருந்து கம்ப்யூட்டர்லேருந்து எல்லாத்தையும் எரேஸ் பண்ணாலும் எப்படியாவது தவறு செய்தவர்கள் கண்டிப்பாக மாட்டுவார்கள். அடுத்து வரக்கூடிய இந்தியா கூட்டணி என்ன நினைக்கும்? modi அமித்ஷா சும்மா தொட்டாலே போதும் நிறைய மேட்டர் கிடைக்குது. இவங்களை இதுக்கு மேலே விட்டு வைக்கக்கூடாது. பத்து வருஷம் பிடிச்ச அழகாக ப சிதம்பரம் அவங்களாம் சும்மா இருப்பாங்களா? நீங்கள் பண்ணீங்கல்ல, நீங்கள் எத்தனை பேரை எத்தனை பேர் மனோஜ் சிசோடியா ஒரு வருஷமாக இருக்கார், அவங்க மனைவி கேன்சரில் இருக்காங்க. சஞ்சய் சிங்கை தூக்கி உள்ளே போட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் விடுதலை பண்ணுறீங்க. நீங்கள் சஞ்சய் ரகாவத் சொல்லி, அதாவது ஒருத்தர்கிட்ட சண்டை இழுத்தா பரவாயில்லைங்க, ஊர் ஃபுல்லாக சண்டை இழுத்து வச்சுங்க. உத்தவ் தாக்கரே, சரத்பவார் எல்லாரும் ஒரு கோரிக்கையை பார்க்க போகிறாங்க. ஏங்க எங்களுக்கு வந்து மினிஸ்டர் பதவி கூட வேணாம் ஐயா, modi அமித்ஷா அந்த ரெண்டு மூணு smritirani இவங்களெல்லாம் தூக்கி உள்ளே வச்சுருங்க, இருக்கட்டும், ஜெயிலில் கொஞ்ச நாள் இருந்தாருன்னா கொஞ்சம் புத்தகம் படிக்கிறது ஏதாவது ஒன்று ஈடுபட்டோம். இனிமேல் அடுத்து இந்த தேர்தல் bjpக்கு ஒரு மரண அடியை கொடுக்கக்கூடிய தேர்தலாக இருக்கும். நிறைய modi அவர்கள் போல அமித்ஷா அவர்கள் போல தரங்கெட்டு பேசுபவர்கள். ஏன் இந்த தரங்கெட்டுங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுறோம்னா, இஸ்லாமியர்களை பற்றியும் சொந்த நாட்டு மக்களை பற்றியும் இது பேசுவது முறையா? நீங்கள் பேசுறதுக்குன்னு ஒரு முறை இருக்குல்ல. நம்மளும் modi யை மதித்தோம். ஆனால் ஒரு பிரைம் மினிஸ்டர் இந்த மாதிரிலாம் போய் சொல்லலாமா? முஸ்லீம் லீக் தேர்தல் அறிக்கை மாதிரி Congress இருக்குன்னா என்னங்க அர்த்தம்? அது தரங்கெட்ட பேச்சு தானேங்க, தப்பு இல்லை இந்த பேச்செல்லாம். நம்ம உங்களை மதிக்கிறோம், இந்த மாதிரி உங்கள்கிட்ட வார்த்தை எதிர்பார்க்கலாமா? நீங்கள் எங்களுக்கு தான் நீங்கள் பிரதமர், ஆனால் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசலாமா? மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.